நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு இடம் ஒரு ஸ்பெஷலான பிளேஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் உள்ள வர்க்கலாக்க பக்கத்தில் இருக்க kappil beach. இது வெறும் பீச் மட்டும் கிடையாது. ஒரு சைட் கடல், ஒரு சைட் backwater, சென்டரில் மண். ஸோ இது எல்லாம் சேர்ந்த ஒரு இடம் தான். அது பார்க்கறதுக்கு அழகாக ஹெவன் மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கப்பில் பீச்சோட சிறப்பு என்ன, அங்கே எப்படி போகிறது, அங்கே போய் என்ன செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் என்னோட பர்சனல் அனுபவம் எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம kappil beach பார்த்திங்கன்னா varkala டவுன்லேருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திலும், ட்ரிவாண்ட்ரம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தூரத்துலையுமா இருக்குது. kappil beach வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்ப பெரிய கடலும், இன்னொரு பக்கம் அமைதியாக இருக்கும் ஒரு லேக்கும் இருக்கும். அதனால அதை வந்து ஒரு ரொமான்டிக் ஸ்பாட்டுன்னு பீப்புள் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பீச் விசிட் பண்ணுறதுக்கான சரியான டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு மார்ச். சம்மர் சீசனில் கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் sunrise இல்லைன்னா sunset டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பேக் வாட்டரில் வந்து boating வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஃபுட்டு வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற கடையில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அங்கே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கப்பில் பீச்சோட அழகை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் பர்சனலாக பார்த்தப்ப ஒரு சைடு கடல், ஒரு சைடு backwater. அந்த கடலில் வந்து நீங்கள் நிறைய மீன்பிடி கப்பல்களை பார்க்க முடியும். பேக் வாட்டரில் நீங்கள் வந்து boating போக முடியும். நடுவில் பார்த்தீங்கன்னா மண் ரோடு. நீங்கள் அந்த மண் ரோடில் நடந்து போகும்போது இந்த வைப் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் sunset நேரத்தில் பார்க்கும்போது அந்த ஸ்கையில் ஆரஞ்ச் அண்ட் பர்பிள் ஷேட்ஸ் வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ இந்த பீச்சில் நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த பீச்சில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீச் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்காது. அதனால நீங்கள் சும்மா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து பைசைக்கிள் இல்லைன்னா ஸ்கூட்டரை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து பீச் ரோடில் ரைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பேக் வாட்டரில் வந்து உங்களுக்கு boating ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அந்த boating நீங்கள் போகும்போது உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் ஸ்பாட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இடம். இது வந்து ஒரு பேரடைஸ் கூட சொல்லலாம். sunrise, sunset இரண்டுமே கேப்சர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். அது மாதிரி couples, family members, solo travellers எல்லாருக்குமே இந்த ஸ்பாட் வந்து ரொம்ப பிடிக்கும்.
நான் கப்பில் பீச்சுக்கு போனப்ப ஹானஸ்டாக சொன்னால் எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அமைதியாக இருந்தது, கூட்டம் ரொம்பவே இல்லை. நம்ம சிட்டி லைஃப்பில் பார்க்க முடியாத அளவுக்கு அமைதியான சூழலை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். கடலும் பேக் வாட்டரும் ஒரே ஷாட்டில் பார்க்குறது ஒரு ரேர் சீனாக இருந்தது. ஸோ அந்த பீச்சை வந்து நான் நல்லாவே என்ஜாய் பண்ணேன். இதுதாங்க கேரளாவோட hidden gem Kappil beach Varkala. ஒரே நேரத்தில் சீயும் பேக் வாட்டரையும் சேர்ந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வர்க்கலாக்கு ட்ரிப் பிளான் பண்ணும்போது இந்த கப்பில் பீச்சை பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் போய் அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் அந்த மேஜிக் உண்மையாகவே உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு travel ஸ்பாட்டை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணினீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஃபர்தராக travel கண்டென்ட் வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு travel vlogல சந்திக்கலாம்.